இந்த கண்ணனால் மயிலிறகுல சொருக வைக்கப்பட்ட அந்த அபிஜித் நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா, இதுக்கு எப்படி நம்ம வணங்கணும் இந்த நேரத்துல அப்படின்னு கேட்டா, உத்திராட நட்சத்திரத்திற்கு உரிய தெய்வம் கணபதி, சரியா? அப்ப திருவோணம் ஸ்ரவண நட்சத்திரத்திற்கு திருமால். ஆக பிள்ளையாரையும் கும்பிட்டு, அதான் நம்ம பிள்ளையாரப்பா இருக்காருல்ல, அவரையும் கும்பிட்டு கிருஷ்ணரையும் கும்பிட்டோம்னாக்க அதுக்கப்புறம் நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அதுக்கு தடங்களே இருக்காது அப்படிங்கிறது பெரியோர்கள் வாக்கு மட்டும் இல்ல, அனுபவமும் கூட. அப்படி கண்ணன் வந்து மயில் இறகுல சொருகிக்கிட்ட அந்த நட்சத்திரத்தை அப்படி மயில் இறகுல சொருகிக்கிட்டு முதல்ல தரிசனம் கொடுத்த இடம் திருக்கண்ணபுரம், நாகப்பட்டினத்துக்கிட்ட இருக்கு. திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற அந்த தலத்துல எம்பெருமான் அந்த தலையில அந்த மயில் சூடி கொண்டு முதல் முதலில் காட்சி அளித்ததுனால, அது தவிர இன்னொரு விசேஷம், அங்க விபீஷண ஆழ்வாருக்கு அபிஜித் நட்சத்திரம், அதனால தை மாசம் அமாவாசை அந்த அபிஜித் வேளையில் அந்த விபீஷண ஆழ்வாரை எழுந்தருள பண்ணி எம்பெருமான் நடை அழகு காட்டுவது வழக்கமா. எப்பவானு முடிஞ்சா நீங்க திருக்கண்ணபுரத்துக்கு போய் அந்த அபிஜித் வேளையில அது என்னைக்குங்கிறத நீங்க விசாரிச்சுட்டு போய் அவருக்காக நடந்து காட்டின அழக விபீஷணன் மட்டும் பார்க்க வேண்டாம், நாமளும் சேர்ந்து பார்க்கலாம்.